Neduntheevu அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் 16 பேரை இலங்கை கடற்படை கைது செய்த சம்பவம் மீனவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து நேற்று 400க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் 2000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இவர்கள் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவிற்கு இடைப்பட்ட பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் விரட்டி அடித்துள்ளனர். பின்னர் எல்லை தாண்டி வந்ததாக கூறி 4 விசை படகுகளை மறித்த இலங்கை கடற்படையினர் அதிலிருந்த 16 மீனவர்களையும் கைது செய்து காங்கேசன் துறை கடற்படைக்கு கொண்டு சென்றனர். 4 படகுகளுடன் மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்ட சம்பவம் தமிழக மீனவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட மீனவர்களில் ஒருவரான பூண்டி என்பவருக்கு நோய் உள்ளதால் அவரை நல்லெண்ண அடிப்படையில் இலங்கை அரசு உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த மீனவனை உடனே கரை கொண்டு வர்றதுக்கு அந்த மீனவன் சார்ந்த எல்லா படையும் விடுதலை கொண்டு வரணும். மத்திய மாநில அரசாங்கம் அந்த மீனவரோத போக கைவிட்டு மீனவனை பாதுகாக்கணும்னு கேட்டுக்கிறோம். இல்லைன்னா மிகப்பெரிய சூழ்நிலை, அதாவது போராட்ட களத்துக்கு தள்ளப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறோம்.